வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து நினச்சறதெல்லாம் வந்து உடனே நடந்துடுறதில்ல. சில விஷயத்துக்காண்டி நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி நான் 12 வருஷம் வெயிட் பண்ணி ஆசைப்பட்டு வாங்க போகிற ஒரு விஷயந்தான் என்னோடய Royal Enfield bullet. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுமானோ. ஸோ கடவுளோட ஆசீர்வாதத்தால், எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதத்தால், எங்கள் மாமா அத்தையோட ஆசீர்வாதத்தால், சித்தப்பா மார் எல்லாரோட ஆசீர்வாதத்தாலையும் இந்த பைக் வந்து எங்களால் வந்து வாங்குறதுக்கு கடவுள் வந்து எங்களுக்கு ஒரு சித்தத்தை கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து ஒரு 12 வருஷ கனவு. கிட்டத்தட்ட இப்போ எனக்கு வயசு 29, 17 வயசுலேருந்து நான் ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ நேர்மையான முறையில் உழைச்சி, உழைப்பில் நிறைய உழைப்பு இருக்குது, ஆனால் நான் உழைச்சது வந்து நேர்மையான முறையில் தான் உழைச்சேன். அதில் எனக்கு எப்போவுமே அதை வந்து நான் மார்தட்டி சொல்லுவேன், நேர்மையான முறையில் உழைச்சேன். என்னோடய தொழில், அதாவது பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தொழில், பர்சனலைஸ்ட் மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் டியூட்டர்னா, அதாவது எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா டியூஷன் எடுக்கிறவன், சரிங்களா? ஸோ என்னோடய தொழில், அதை நம்பி தான் வந்து நான் வந்து இங்கே வந்தேன். சரஸ்வதி தேவி என்னை கைவிடலை, ஐயப்பன் என்னை கைவிடலை. எல்லாத்துக்கும் மேலே என்னோடய மனைவி வந்து எனக்கு மிகவும் ஒரு உறுதுணையாக இருந்தாங்க. அதாவது அப்படி கொஞ்சம்லாம் அப்படி சொல்லிட முடியாது, எனக்கே தெரியாமல் என்கிட்ட எடுத்து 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 சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா நமக்கு தான் அந்த கணக்கு வச்சுக்கிற பழக்கம் கிடையாது. போய் கொண்டு போய் துட்டை வச்சிருவேன், காணும்னா தேடவே மாட்டேன். சில்லறைகளை காணுனா வேணா தேடுவேனே தவிர மற்றபடி இந்த பெரிய பெரிய அமௌண்ட்டுக்கெல்லாம் நான் தொட மாட்டேன், சந்தேகமும் பட மாட்டேன். எனக்கே தெரியாமல் ஒரு அமௌண்ட்டை எடுத்து கொண்டு வந்து எங்கே இவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்னாங்க. நாங்கள் சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இறைவனோட ஒரு அருளால், பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால், குறிப்பாக அந்த வார்த்தையை தான் நான் சொல்லுவேன், பெரியவங்களோட ஆசீர்வாதம், எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா மாதிரி, எங்கள் மாமா அத்தை, இந்த மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதத்தாலையும் என்னோட தொழிலுக்கு என்னோட மனைவி வந்து மிகவும் ஒரு சப்போர்ட். அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இது வந்து ஒரு சாத்தியமாயிருக்குமா எனக்கு தெரியாது. ஸோ அவங்களோட சப்போர்ட்டாலையும் இன்றைக்கி இந்த Royal Enfield Hunter 350 dapper grey colour. So இதில் வந்து ஒரு ஒரு எல்லோ கலர் கோட்டிங் ஒன்று வரும். ஸோ இதெல்லாம் கூகுள் அடித்தாலே வரும். ஸோ என்னோட என்னடா புல்லட் எடுக்கலாம் ஒரு பெரிய மேட்ராக பீத்துறான் அப்படிங்கிறது பீத்துற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. பட் எனக்கு தெரியல, சொந்த காசில் புல்லட் வாங்குறது எப்போவுமே கெத்து தான். ஆமாம், அப்பா அம்மா வாங்கி கொடுக்குறது, அப்பா அம்மா வந்து எதனாலும் வாங்கி கொடுக்கலாம். BMW car கூட பையனுக்கு வாங்கி கொடுக்கலாம். சொந்தமாக உழைச்சி என்னோட மோட்டிவ் இதுதான், நான் இதை தான் வாங்க போகிறேன்னு சொந்தமாக உழைச்சி வாங்குறது இருக்குல்ல, அது எப்போவுமே வந்து மனசில் வந்து ஒரு தொட்ட விஷயமா இருக்கும். இறைவனோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் நேர்மையான முறையில் உழைச்சி வாங்கணும்னா. ஸோ அதே மாதிரி நானும் நேர்மையான முறையில் உழைச்சி தான் இந்த ஒரு புல்லட் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஸோ பெரியவங்க எல்லாத்துக்குமே நன்றி. எங்கள் அப்பா, மாமா, அத்தை, சித்தப்பா மாதிரி எல்லாத்துக்குமே நன்றி. அதையும் தாண்டி இறைவனுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். எல்லாத்துக்கும் மேலே வந்து என்னோட மனைவியோட சப்போர்ட், அதுக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. அண்ட் சரஸ்வதி தேவி, என்னோட தொழில், எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ புல்லட் வாங்குறதுக்கு ஷோரூம் போகலாம்.